நான் யார் என்று தெரிகிறதா? நான் தான் உங்கள் உள்ளத்தையும் உணர்வுகளையும் ஆளுகை செய்யும் அற்புதமான கைபேசி. பல்முளைத்த பாலகர் முதல் பல்விழுந்த முதியவர் வரை என்னை தங்கள் குடும்ப அங்கத்தினராக ஏற்றுக்கொண்டுள்ளனர். வீட்டின் ஓரத்தில் தொலைபேசி என்று ஒதுக்கப்பட்டிருந்த நான் இன்று அபார சக்தி அடைந்து கைபேசியாக உங்கள் கரங்களில் தவழ்கிறேன். நான் உங்கள் கையில் வந்த பிறகுதான் உங்கள் வாழ்வு மாறியது. கைவீசி நடந்த நீ இன்று கைபேசியோடு நடக்கிறாய். காலம் மாறவில்லை, உன்னை கைபேசியாகிய நான் தான் மாற்றிவிட்டேன். வேதம் வாசிப்பதை அழித்து, தனி ஜெபத்தினை தொலைத்து, தேவனோடும் உன் குடும்பத்தோடும் உனக்கிருந்த தொடர்பை அறுத்து, பரிசுத்த வாழ்வை கெடுத்து, தனி மனித சுதந்திரத்தை பறித்து, பாவத்திற்கு அழைத்து, பின்பு தனியாக பரிதபிக்க வைத்து, பரலோக கனவை மறக்க வைப்பதில் நான் தனி திறமை வாய்ந்தவன். 24 மணி நேரம் தொட்டு தடவும் உனக்கு விரல்களில் வாதத்தை பரிசாக கொடுத்து வாழ்நாள் முழுவதும் உன் வாழ்வை கெடுக்க இன்னும் பல திட்டங்கள் வைத்திருக்கிறேன். நான் முழுமையாக கெட்டவன் இல்லை. என்னிடமும் சில நல்ல காரியங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அதற்காக 24 மணி நேரமும் நான் உன்னோடு இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. படுக்கை அறை துவங்கி பாத்ரூம் வரை தூக்கி செல்கிறாயே, எனக்கு மட்டும் வாய் இருந்திருந்தால் உன்னை திட்டி தீர்த்திருப்பேன். உன் கையில் இருந்து கைபேசியாகிய நான் தவறி விழுந்து விட்டால் என் முகம் நொறுங்கி போகும். அது போலவே நீ எனக்குள் தவறி விழுந்து விட்டால் உன் முகம் மட்டுமல்ல, உன் அகமும் நொறுங்கி போகும். கிறிஸ்தவனே, ஆலயத்திற்கு போகும்போது என்னை அணைத்து வை, இல்லையெனில் அலறிக்கொண்டே இருப்பேன். ஜெபிக்கும் போதும் வேதம் தியானிக்கும் போதும் தயவு செய்து என்னை மறந்துவிடு. உன் ஆவிக்குரிய வாழ்விற்கு நான் தடையாக இருக்க விரும்பவில்லை. உன் குடும்பத்தோடு நேரம் செலவிட நான் தடையாக இருப்பேனானால் என்னை தூக்கி எறிந்துவிடு. அன்பு சகோதரனே, சகோதரியே, நான் என்றுமே உனக்கு தீங்கு செய்ய விரும்பவில்லை. நீயாக வந்து என்னிடம் சிக்கிக் கொள்ளாதே. வந்தது போனது என எல்லாத்தையும் ஷேர் பண்ற நீங்க என்னோட இந்த வாக்குமூலத்தை ஷேர் பண்ணுவீங்களான்னு தெரியல. ஷேர் பண்ணுங்க, பண்ணாம இருங்க. இரு கரம் கூப்பி கேட்கிறேன், என்னிடத்தில் கவனமாயிருங்கள். இப்படிக்கு உங்கள் கைபேசியாகிய நான் நானே.